அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே அல்லாஹுடைய நல்லடியார்களுக்கான பல்வேறு பண்புகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், வல்லதீன சபரு இப்திகா வஜ்ஹி ரப்பிஹிம் வ அகாமுஸ் ஸலாம் வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய இறைவனின் திருமுகத்தை நாடி அவர்கள் உறுதியை கடைபிடிப்பார்கள். வல்லதீன சபரு இப்திகா வஜ்ஹி ரப்பிஹிம், தங்களுடைய இறை இறைவனுடைய திருமுகத்தை நாடி அவர்கள் உறுதியை கடைபிடிப்பார்கள். வகாமுஸ் ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா, நாம் அவர்களுக்கு வழங்கிய செல்வங்களிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் அவர்கள் வாரி வழங்குவார்கள். வ யத்ரஊன பில் ஹஸனத்தி அஸ்ஸய்யா, அவர்கள் நல்லதை கொண்டு நன்மையை கொண்டு அவர்கள் தீமையை தடுப்பார்கள். உலாயிக்கஹும் உக்பத்தார், அவர்களுக்குத்தான் இறுதி வீடு மறுமை வீடு சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லடியார்களுடைய பண்புகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய இறையடியார்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். சூரத்துல் மூமினூன் என்ற அத்தியாயத்திலே, இன்னல்லதீனஹும் மின் ஹஷியத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன், அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய இறைவனுடைய அச்சத்தினால் நடுங்குவார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வல்லதீனஹும் பி ஆயாத்தி ரப்பிஹிம் யூமினூன், அவர்கள் தங்களுடைய இறைவனின் வசனங்களை நம்பிக்கை கொள்வார்கள். வல்லதீனஹும் பி ரப்பிஹிம் லா யுஷ்ரிகூன், அவர்கள் தங்களுடைய இறைவனுக்கு இணை கற்பிக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறையடியார்களின் பண்புகளை இவ்வாறு திருமறை குரானில் பல்வேறு வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதுபோன்று சூரத்து நூர் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலாம் வ ஈதாஇஸ் ஸகா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர்களுடைய வியாபாரமோ கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பதை விட்டும், தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும், ஜக்காத்தை நிறைவேற்றுவதை விட்டும் அவர்களை தடுத்து விடாது.
அவர்கள் வியாபாரத்தில் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலிலே இருந்தாலும் இறை நினைவோ தொழுகையை நிலைநாட்டுவதோ ஜக்காத்தை நிறைவேற்றுவதோ அவர்களை தடுக்காது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு என்ன காரணம் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். யகாஃபூன யௌமன் தத்தகல்லபு ஃபீல் குலூபு வல் அப்சார். அந்த இறையடியார்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அவர்கள் உள்ளங்கள் அப்படியே நிலை தடுமாறுமே, அந்த மறுமை நாளை அவர்கள் அஞ்சுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். அப்போ ஒரு மூமின் பல்வேறு நற்பண்புகளை பெறுவதற்கு காரணம் எதுவென்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் உள்ள மறுமை பயம்தான். இரையச்சம் என்பதும் மன தூய்மை என்பதும் மறுமைக்கு அஞ்சுவது என்பதும் அல்லாஹ்விற்கு பயப்படுவது என்பதும் எல்லாமே ஒரே அம்சம்தான். நம்மை இந்த உலகத்தில் நல்லடியார்களாக மாற்றுவது நாம் மறுமைக்கு பயந்து வாழ்கின்றோமே, இறைவனுக்கு அஞ்சி மன தூய்மையோடு நம்முடைய காரியங்களை செய்யும் பொழுதுதான் இந்த உலகத்தில் பல்வேறு நற்பண்புகள் நமக்கு கிடைக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது எதிரஊன பில் ஹஸனத்தி அஸ்ஸய்யா, அவர்கள் நல்லதை கொண்டு தீமையை தடுப்பார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்தை நம்முடைய வாழ்வில் நாம் எத்தனை பேர் நடைமுறைப்படுத்தி இருக்கின்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே அருமை நபித்தோழர்கள் இந்த திருமறை குர்ஆனை எப்படி அணுகினார்கள், எப்படிப்பட்ட நற்பண்புகளை அவர்கள் பெற்றார்கள், அவருடைய வாழ்க்கையை இந்த திருமறை குர்ஆன் எப்படி தலைகீழாக புரட்டி போட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அது போன்ற ஒரு காரியத்தை ஒருவன் செய்தால் அவர்களை மிகவும் ஆச்சரியமிக்கவனாக நாம் பார்ப்போம். அப்படிப்பட்ட அற்புதமான காரியங்களை எல்லாம் இந்த திருமறை குர்ஆன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய காலகட்டத்திலே நல்லடியார்களுக்கு மத்தியில் நிகழ்த்தி காட்டியது. நாமெல்லாம் அறிந்த ஒரு சம்பவம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மனைவியார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு பரப்பப்பட்ட சம்பவம். இந்த அவதூறை பரப்பியவர்களில் ஒரு சில நபி தோழர்களும் இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் தான் மிஸ்தஹ் என்பவர். இந்த மிஸ்தஹ் என்பவர் யார்? இவர் ஒரு ஹிஜ்ரத் செய்து வந்த சஹாபி, அல்லாஹ்வுடைய பாதை ஹிஜ்ரத் செய்து வந்தவர். இவர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நெருங்கிய உறவினர். அதுபோன்று இவர் ஒரு ஏழை, ஹிஜ்ரத் என்ற அந்த தியாகத்தை செய்திருக்கின்றார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நெருங்கிய உறவினராக இருக்கிறார். இவர் ஏழையாகவும் இருக்கிறார். இவர் ஏழையாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு தொடர்ந்து உதவி செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்றிருந்தார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு பரப்பிய காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்ற திருமறை வசனத்தை இறக்கிய பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சத்தியம் செய்கிறார்கள். என்ன சத்தியம் செய்கிறார்கள்? வல்லாஹி லா உன்ஃபிகு அலா மிஸ்தஹின் அபதா பஅதல்லதி கால லி ஆயிஷா மா கால். ஆயிஷாவின் மீது இப்படியெல்லாம் அவதூறை பரப்பிய பிறகு இந்த மிஸ்தக் என்பவருக்கு இனிமேல் நான் ஒருபோதும் உதவி செய்ய மாட்டேன் என்று அவர்கள் சத்தியம் செய்கிறார்கள். உண்மையிலேயே இது நாம் அனைவரும் செய்யக்கூடிய ஒன்றுதான். நாம் உதவியை மட்டும் நிறுத்த மாட்டோம். நம் மீது ஒருவர் அவதூறு பரப்பிவிட்டால் அவருக்கு எதிராக அவர் செய்ததை விட பல மடங்கு விஷயங்களை நாம் செய்வோம். அவர் எப்படி பரப்பினாரோ அதுபோன்று பல மடங்கு விஷயங்களை நாம் எடுத்து நாம் பேசக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இன்றைக்கு மனித சமுதாயத்தில் அதிகமான அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு பெரிய தலைவர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு அடுத்த நிலையில் வைத்து அனைத்து முஸ்லிம்களாலும் மதிக்கப்பட்டவர் அபூபக்கர் சித்திக் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மீது, அன்னை ஆயிஷா மீது ஒரு அவதூறு பரப்பப்படும் என்றால் அன்றைய காலகட்டத்திலே அது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் அசைத்து பார்க்கக்கூடிய ஒரு செயல். அவ்வளவு பெரிய உயர் பொறுப்பிலே உள்ளவர்கள் மீது, அவருடைய குடும்பத்தார் மீது இவ்வாறு அவதூறு பரப்பப்படும் பொழுது அபூபக்கர் சித்திக் என்ன முடிவை எடுக்கிறார்கள்? இந்த அவதூறு பரப்பியதில் மிஸ்தக் என்பவர் இருக்கிறார், இவருக்கு நான் செய்து வரக்கூடிய உதவியை இனிமேல் செய்ய மாட்டேன் என்று அவர்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு செய்கிறார். அவரை திட்டவில்லை, அவரை பழிவாங்கவில்லை, அவருக்கு எதிரான கடும் வசை சொற்களை பிரயோகிக்கவில்லை, உதவி செய்ய மாட்டேன் என்று அவர் செய்கிறார். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து நூர் என்ற அத்தியாயத்திலே இது தொடர்பாக ஒரு வசனத்தை அல்லாஹ் அருளுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், வலா யர்தலி உலுல் ஃபதலி மின்கும் வஸ்ஸாத்தி ஐயூத்து உலில் குர்பா வல் மசாகீன் வல் முஹாஜிரீன ஃபீ சபீலில்லாஹ். இந்த மிஸ்தகை பற்றி நான் குறிப்பிட்டேன். இவர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்தவர், இவர் ஒரு ஏழை, இவர் அபூபக்கர் சித்திக் நெருங்கிய உறவினர். இந்த மூன்றையும் குறிக்கக்கூடிய வகையில் அல்லாஹ் பொதுவாக பேசுகிறான். உங்களில் வசதி வாய்ப்பு உடையவர்கள் உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கும் நாங்கள் உதவி செய்ய மாட்டோம் என்று நீங்கள் சத்தியம் செய்யாதீர்கள். வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு, அவர்களை மன்னித்து அவர்கள் செய்த அந்த தவறினை அலட்சியப்படுத்தி விடுங்கள், அதை ஒரு பொருட்டாக நீங்கள் எடுக்காதீர்கள். அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? வல்லாஹு கஃபூரு ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் அன்பாளன் என்ற இந்த திருமறை வசனத்தை இறக்கியவுடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே கண்ணீர் வடிக்கிறார்கள். கண்ணீர் வடித்துக் கொண்டு சொல்கிறார்கள், வல்லாஹி இன்னி ல உஹிப்பு யக்ஃபிரல்லாஹு லி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அல்லாஹ் என்னை மன்னிப்பதைத்தான் நான் விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு மறுகணமே வல்லாஹி லா அன்சிஉ அலா மிஸ்தஹின் அபதா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இந்த மிஸ்தகிற்கு நான் செய்யக்கூடிய உதவியை ஒருபோதும் நிறுத்த மாட்டேன் என்று மறுகணமே உதவி செய்வதற்கு ஓடோடி செல்கிறார்கள். இது அருமை சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே இந்த திருமறை குர்ஆன் ஏற்படுத்திய ஒரு மாற்றம். அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, வல்லதீன சபரு இப்திகா வஜ்ஹி ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இறைவனுடைய திருமுகத்தை நாடி பொறுமையாக இருப்பார்கள், உறுதியாக இருப்பார்கள். அவர்கள் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து வெளிப்படையாகவும் ரகசியமாகவும் அவர்கள் வாரி வழங்குவார்கள். வயத்ரஊன பில் ஹஸனத்தி அஸ்ஸய்யா, நல்லதை கொண்டு தீயதை தடுப்பார்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அல்லவா. அத்தகைய அனைத்து பண்புகளும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த சம்பவத்திலே நிறைந்திருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, இன்னல்லதீனஹும் மின் ஹஷ்யத் ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன், அவர்கள் தங்களுடைய இறைவனின் அச்சத்தால் பயந்து நடுங்கக்கூடியவன் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா. அந்த இறையச்சத்துடைய வெளிப்பாட்டை இந்த சம்பவத்திலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை பற்றி சொல்லும் பொழுது வ குலூபுஹும் வஜிலத்துன், அவருடைய உள்ளங்கள் நடுங்கும், அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன், அவர்கள் தங்களுடைய இறைவனின் பக்கம் திரும்பிச் செல்லவிருக்கின்றோம் என்ற எண்ணத்தினால் பயத்தினால் அவருடைய உள்ளங்கள் நடுங்கும் நடுங்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அது போன்ற ஒரு நடுக்கத்தை இந்த சம்பவத்திலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட பண்பு உடையவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும் போது உலாயிகஹும் யுசாரிஊன ஃபில் ஹைராத் வஹும் லஹா சாபிகூன், இவர்கள்தான் நல்ல காரியங்களிலே விரைந்து செல்லக்கூடியவர்கள், இவர்கள்தான் முந்தக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய பயத்தினால் நாம் செய்யக்கூடிய காரியங்கள், இந்த இறையச்சம் ஒரு மோமினுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மக்கள் மத்தியிலே தவறாக கூட பார்க்கப்படும். எந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை பற்றி அல்லாஹ் சொன்னான், வல்லதீன சபரு இப்திகா வஜ்ஹி ரப்பிஹிம், தங்களுடைய இறைவனுடைய திருமுகத்தை நாடி உறுதியாக இருப்பார்கள் அல்லாஹ்வுடைய சட்டத்திலே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது போன்ற ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருடைய துணைவியார் மனைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இந்த இருவருக்கும் பிறந்த குழந்தை அவன் நோய்வாய்ப்பட்டு மரண தருவாயிலே அந்த குழந்தை இருக்கிறார்.
அப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே சென்றிருக்கக்கூடிய நேரத்திலே நோய்வாய்ப்பட்ட அந்த குழந்தை அது மரணித்து விடுகிறது. அப்பொழுது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சில காரியங்களை செய்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னா, அந்த குழந்தையை நன்றாக குளிப்பாட்டி கஃனிட்டு அதை ஒரு வீட்டினுடைய ஒரு பகுதியிலே மறைத்து வைக்கின்றார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு இறை நம்பிக்கையை கொண்டிருந்தார்கள் என்பதற்கு அவர்கள் அபூ தல்ஹாவை நோக்கி கேட்கிறார்களே, இந்த வாசகம் தெளிவான ஒரு சான்றாக இருக்கிறது. அவர்கள் கேட்கிறார்கள், அபூ தல்ஹா அவர்களே, லவ் அன்ன கௌமன் ஆரு ஆரியத்தஹும் ஃபதலபு ஆரியத்தஹும் அலஹும் யம்னவுஹும். அபூ தல்ஹாவே, ஒருவர் தன்னுடைய பொருளை அடமானமாக நம்மிடம் தருகிறார், பாதுகாப்பாக வைத்திருக்குமாறு கூறுகிறார். நம்மிடம் அடைமானமாக தந்தவன் தன்னுடைய பொருளை திருப்பி கேட்கும் பொழுது கொடுக்காமல் இருப்பது சரியா அப்படின்னு கேட்கிறான். அப்ப அபூ தல்ஹா சொல்றாரு, அடைமானமாக தந்தவன் திருப்பி கேட்டால் கொடுத்துதானே ஆக வேண்டும், எப்படி நாம் மறுக்க முடியும்? அப்பொழுது உம்மு சுலைம் சொல்கிறார்கள், ஃபஹ்தசிப் இப்னக், உங்களுடைய மகன் மரணித்து விட்டான், நீங்கள் பொறுமையாக இருந்து அல்லாஹ்விடம் நன்மை எதிர்பாருங்கள் என்று கூறுகிறார். அபூ தல்ஹா அவர்கள் அப்படியே துடிதுடித்து போய்விடுகின்றார். துடிதுடித்து போய் அவர் சொல்கின்றார், தலக்தினி ஹத்தா தலத்தஹ்து, நான் இவ்வளவு அசிங்கமான காரியத்தை செய்யும் வரை என்னை விட்டு விட்டாயே, என்னுடைய மகன் மரணித்திருக்கக்கூடிய நிலையிலேயே நான் இவ்வளவு அசிங்கமான ஒரு தாம்பத்தியத்தை அவர் அப்படி குறிப்பிடுகின்றார், இவ்வளவு அசிங்கமான காரியத்தில் என்னை ஈடுபட வைத்து விட்டாயே என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதரிடம் ஓடோடி வருகின்றார். அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய மனைவி இவ்வாறு செய்து விட்டார் என்று சொல்லும் பொழுதுதான் அங்கே அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள், பாரக்கல்லாஹு லக்குமா ஃபி காபிரி லைலத்திக்குமா, சென்ற இரவினுடைய அந்த தாம்பத்திய வாழ்விலே அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்து விட்டான், உங்களுடைய மனைவி கருவுற்றிருக்கிறார் என்கின்ற அந்த தகவலை இறைவனுடைய வஹி செய்தி மூலம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். இது எப்படிப்பட்ட ஒரு இறை நம்பிக்கை, எப்படிப்பட்ட ஒரு ஈமானிய வெளிப்பாடு. இது போன்று நம்மில் ஒருவன் நடந்து கொண்டால் நாம் அவரை என்ன சொல்லுவோம்? இறைய இரையச்சமற்றவன், கல் நெஞ்சக்காரன், பிள்ளை மீது பாசம் இல்லாதவன் என்று நாம் வசைபாடுவோம். ஆனால் அங்கே அந்த இறை நம்பிக்கை நாம் ஆச்சரியப்படத்தக்க செயல்களை அன்றைய நபி தோழர்களிடம், நல்லடியார்களிடம் ஏற்படுத்தியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர், அல்லாஹ் சொல்லியான் அல்லவா, அவர்கள் இந்த மார்க்கத்திலே உறுதியாக இருந்ததற்கு காரணம் அங்கே தம்முடைய இறைவனின் திருமுகத்தை நாடியதற்காக. இன்றைக்கு சிலர் மகன் செத்தாலும் பரவாயில்லை, மனைவி செத்தாலும் பரவாயில்லை, யார் செத்தாலும் பரவாயில்லை என்று இருப்பார்கள். இவர்கள் துன்யாவிற்காக இருக்கக்கூடியவர்கள். இங்கே உம்மு சுலைமுடைய செயல்பாடு அது இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு. இறையடியாருடைய ஒரு நற்பண்பு. எந்த அளவிற்கு அவர்கள் இறைவன் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். சொல்வார் அல்லவா, வானமே இடிந்து விழுந்தாலும் தன்னம்பிக்கை இழக்கக்கூடாது என்று. அப்படிப்பட்ட ஒரு ஈமானிய நம்பிக்கையை அங்கே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை சஹாபாக்களுக்கு ஊட்டியிருந்தார்கள். எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான செயல்பாடுகளை எல்லாம் அவர்களிடத்திலே இந்த இறை நம்பிக்கை ஊட்டியிருந்தது. அல்லாஹ் சொன்னான், சொல்கிறான், நான் குறிப்பிட்டு காட்டினேன். மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள்? வல்லதீனஹும் மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன். அவர்கள் தங்கள் இறைவனுடைய பயத்தினால் நடுங்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்திற்கு உதாரணமாக நல்லடியாருடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் வாழக்கூடிய காலகட்டத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே ஒரு வசனத்தை இறக்குகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பிரச்சனை முன்வைக்கப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் தீர்க்க வேண்டிய பிரச்சனையிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இவர்கள் சிறந்தவர்கள் தான். சில நேரங்களில் இவர்களும் சில விஷயங்களில் சருகி இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரிடம் வைக்கப்பட்ட பிரச்சனையை அவர்கள் தீர்ப்பு சொல்வதற்கு முன்பாக இவர்கள் இந்த இரண்டு சஹாபாக்களும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக் கொண்டு ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்கிறார்கள் வார்த்தைகளால். அல்லாஹ்வின் தூதர் அமர்ந்திருக்கும் பொழுதே இருவருக்கும் மத்தியிலே வார்த்தை போல் தடிக்கிறது. அல்லாஹ்வின் தூதருடைய முகம் அப்படியே சிவந்து விடுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது தொடர்பாக ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நபியுடைய சப்தத்தை விட உங்கள் சப்தங்களை உயர்த்தாதீர்கள். நபியிடத்திலே ஒரு பிரச்சனை சொல்லப்பட்டால் அதற்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும் நபியுடைய பொறுப்பு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் முந்திக் கொண்டு சண்டையிட்டுக் கொள்கிறீர்கள் என்பதைத்தான் அல்லாஹ் இலக்கியமாக சொல்கிறான். நபியுடைய சப்தத்தை விட உங்களுடைய சப்தத்தை நீங்கள் உயர்த்தாதீர்கள். யார் வந்து இறை தூதரிடம் ஒரு பிரச்சனை கொண்டு வரும்போது முந்திக் கொண்டு ஒரு தீர்ப்பை சொல்கிறார்களோ அவர்கள் அவருடைய அமல்கள் அழிந்து விடும். தஹ்பத் அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன். அப்படி நீங்கள் உங்கள் சப்தத்தை உயர்த்தினால் உங்களுடைய அமல்கள் எல்லாம் நீங்கள் உணராத விதத்தில் அழிந்து போய்விடும். இறை தூதர்கிட்ட ஒரு பிரச்சனை முன்வைக்கப்பட்டால் அவர்தான் தீர்ப்பு சொல்வார், நீங்கள் முந்திக் கொண்டு பேசாதீர்கள் என்று அல்லாஹ் கண்டிக்கின்றான். இந்த வசனம் இறக்கப்பட்டவுடன் சாபித் இப்னு கைஸ் என்ற சஹாபியை பள்ளிவாசலுக்கு ஆளை காணவில்லை. அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபித் இப்னு கைஸுடைய அண்டை வீட்டுக்காரர் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாட்ட கேட்கிறார்கள், பள்ளிவாசலுக்கு சாபித்தை காணவில்லையே, என்ன காரணம்? அவர் நோய்வாய்ப்பட்டு விட்டாரா, ஏதேனும் ஆகிவிட்டதா, ஏன் அவர் பள்ளிவாசலுக்கு வரவில்லை விசாரிக்கிறாங்க. அப்ப சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே,
அவர் எங்க பக்கத்து வீடு தான், அவருக்கு எந்த நோயும் ஏற்பட்டிருப்பது எப்படி எனக்கு தெரியவில்லை, நோய்வாய்ப்பட்டால் எனக்கு தான் தெரியும், ஆனால் அப்படி அவருக்கு நோய் ஏற்பட்டவாறு தெரியவில்லை, நான் போய் விசாரித்து வருகிறேன் என்று சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, நீங்க ஏன் பள்ளிவாசலுக்கு வரல, அல்லாஹ்வின் தூதர் உங்களை விசாரித்தார்கள். அப்பொழுது அவர் சொல்கிறார், அவருடைய தொண்டை வந்து கனத்த ஒரு தொண்டை, அவர் பேசினாலே சப்தம் பயங்கரமா இருக்கும். அப்போ அவர் சொல்றாரு, என்னுடைய குரல் மிக உயர்ந்த கனமான ஒரு குரல், நான் பேசினால் நபிகள் நாயகத்துடைய சபையிலே நான் பேசினால் என்னுடைய சப்தம் அது பெரிய சப்தமாக இருக்கும், நான் பேசினால் நரகத்திற்குரியவன் ஆகிவிடக்கூடாதே என்று அவர் பயந்து போய் சொல்கின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சப்தத்தை உயர்த்தாதே என்று அல்லாஹ் சொல்வது ஒரு பிரச்சனை ரசூலுல்லாஹ்விடம் முன்வைக்கும் பொழுது அவர்களை முந்திக் கொண்டு தீர்ப்பு சொல்லக்கூடாது என்பதுதான். இங்கே இந்த சஹாபி வழங்குகிறார், சப்தமே உயர்த்தி விட்டால் அமல்கள் அழிந்து போய் நினைத்துக் கொண்டு அவர் வீட்டிலேயே முடங்கி கிடக்கின்றார். சஅத் இப்னு முஆத் அவர்கள் இந்த காரணத்தை அல்லாஹ்வின் தூதரிடம் கூறுகின்றார். அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் சப்தத்தை விட சாபித் இப்னு கைஸுடைய சப்தம் உயர்ந்து விட்டால் அவர் நரகவாதி ஆகி விடுவார் என்ற பயத்திலே வீட்டில் முடங்கி கிடக்கிறார். நபிகள் நாயகம் சொன்னார்கள், இன்னஹு மின் அஹ்லில் ஜன்னா, அவர் சொர்க்கவாசி என்று நற்செய்தி சொல்லுங்கள். இங்கே அந்த வசனத்துடைய கருத்தை அவர் எப்படி விளங்கினார் என்பதல்ல, அவருடைய உள்ளம் இறை வசனத்துக்கு முன்பாக எப்படி அஞ்சி நடுங்குகிறது என்பதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருக்கு சொர்க்கவாசி நற்செய்தி சொல்லுங்கள். சஅத் இப்னு முஆத் சொல்கிறார், உலகத்திலேயே ஒரு நடமாடும் சொர்க்கவாதியாக நாங்கள் கைஸ் இப்னு சாபித் அவர்களை பார்த்தோம் என்று. அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, இன்னல்லதீனஹும் மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன், அவர்கள் தங்களுடைய இறைவனின் பயத்தினால் அஞ்சக்கூடியவன் அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா. அத்தகைய இறையச்சத்திற்குரிய உதாரணங்களை நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்திலேயே நல்லடியாரின் செயல்பாடுகளை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, உண்மையான இறையச்சம் என்பது அல்லாஹ்வுடைய வசனங்கள் எந்த கட்டளை நமக்கு போடுகிறதோ அதை நம்முடைய வாழ்வில் செயல்படுத்துவதுதான். அப்படிப்பட்ட இறையச்சத்தை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானா என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் மத்திய பிஜேபி அரசாங்கம் லோக்சபாவிலே ஒரு முத்தலாக் தடை சட்டம் என்ற பெயரில் ஒரு தடை சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த தடை சட்டத்திற்கு அவர்கள் என்ன காரணம் குறிப்பிடுகின்றார்கள்? சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரே நேரத்திலே முத்தலாக் சொல்லி தலாக் விட தலாக் விடுவதை தடை செய்ய வேண்டும், அதற்கு ஒரு மாற்று சட்டத்தை மத்திய அரசாங்கம் உருவாக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் மத்திய அரசு கோரிக்கை வைத்தது. மாற்று சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அதை எப்படி உருவாக்க வேண்டும்? முஸ்லிம்களுக்கென்று பர்சனல் லா இருக்கிறது, நமக்கென்று சில தனியார் தனி சட்டங்கள் இருக்கிறது. திருமணம், விவாகரத்து, சொத்துரிமை போன்ற விஷயங்களிலே நம்முடைய திருமறை குர்ஆன் எப்படி சொல்கிறதோ, அல்லாஹ்வின் தூதர் நமக்கு எப்படி போதித்தார்களோ அந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்திக் கொள்ளக்கூடிய உரிமையை இந்திய அரசியல் சாசன சட்டத்தை வகுத்தவர்கள் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் மத்திய மோடி அரசாங்கம் இந்த முத்தலாக் தடை சட்டம் என்ற பெயரிலே முஸ்லிம்களுக்கு எதிராக, முஸ்லிம்களை பழிவாங்கக்கூடிய வகையிலே, முஸ்லிம் பெண்களுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கக்கூடிய வகையிலே முத்தலாக் தடை சட்டம் என்று கொண்டு வருகிறார்கள். இந்த தடை சட்டத்தை என்ன சொல்கிறார்கள்? யாராவது ஒரே நேரத்தில் தலாக் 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 என்று சொல்லி தலாக் விட்டால் அவர்களை மூன்றாண்டு ஜெயிலில் ஜாமீன் வெளிவர முடியாத அளவிற்கு ஜெயில் அடைக்கப்படும், சிறைச்சாலை அவர்களுக்கு வழங்கப்படும். இது வந்து யார் எஸ்எம்எஸ்ல தலாக் விட்டாலும் இமெயில தலாக் விட்டாலும் இந்த மாதிரி சட்டம் உண்டு என சொல்கிறார்கள். ஒரே நேரத்தில் முத்தலாக் என்பது மார்க்கத்தில் கிடையாது, அது இஸ்லாத்திற்கு எதிரான பின்னால் உருவாக்கப்பட்ட ஒரு பித்அத். அதே நேரத்தில் இந்த மோடி அரசாங்கம் அதை நாங்கள் தடை செய்கிறோம், இஸ்லாமிய பெண்களை காப்பாற்ற போகிறோம் என்ற பெயரில் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் இருக்கு பாருங்க. நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டங்கள் என்பது பெரும்பாலும் பழி வாங்குவதற்காக கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் தான். கஞ்சா தடுப்பு சட்டம் கொண்டு வருவாங்க, போலீஸ்காரன் என்ன செய்வாங்க, வீட்டில் கொண்டு போய் கஞ்சாவை வச்சுட்டு உன் வீட்டில் கஞ்சா இருந்து பிடிப்பாங்க. அந்த மாதிரி முஸ்லிம்களை பழி வாங்குவதற்காக, இஸ்லாமிய அந்த குடும்ப வாழ்க்கை முறையை சிதைப்பதற்காக இந்த மாதிரி என்ன செய்றாங்க, முத்தலாக் தடை சட்டம் என்ற பெயரில் மத்திய அரசு கொண்டு வருகிறது. உலகத்தில் பார்க்கிறோமே, இந்த உலக இன்றைக்கு இந்தியாவிலேயே தலாக் வழக்குகள் குறைவாக உள்ள ஒரு சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம் தான். என்ன காரணம்? நமக்கு நம்முடைய இஸ்லாமிய சட்டப்படி நமக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படும் போது பேசி தீர்த்து கொள்வதால் பெரும்பாலும் நீதிமன்றங்கள் செல்வதில்லை. அப்போ இஸ்லாமிய பெண்கள் ஏன் நிம்மதியாக இருக்கிறார்கள்? இவருடைய குடும்ப வாழ்வை கெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட இஸ்லாமியர்களை பழிவாங்கக்கூடிய ஒரு சட்டத்தை இன்றைக்கு மத்திய மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. நாம் என்ன சொல்கிறோம்? முத்தலாக் ஒரே நேரத்தில் தலாக் தலாக் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. அதே நேரத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய முத்தலாக் என்பது அது மூன்று அவகாசம். அதற்கு முன்பாக பல்வேறு நடைமுறைகளை ஒரு சமாதான நடைமுறை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இப்படி பல சமாதான நடைமுறைகள் மூன்று அவகாசங்கள் கொடுத்து செய்ய வேண்டிய தலாக் தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய முத்தலாக் என்பது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தலாக்குடைய சட்டத்தை பற்றி குர்ஆன் சொல்லும் போது ஸாலிக அம்ருல்லாஹ் அன்ஸலஹும் இலைக், இந்த விவாகரத்து சட்டம் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை, அதை இறைவன் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றான் என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய தலாக் சட்டத்தை எப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு இஸ்லாமிய அந்த இறைவனுடைய சட்டத்தில் கை வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மோடி அரசாங்கம் முஸ்லிம் பெண்களுடைய வாழ்வை சீரழிப்பதற்காக, இஸ்லாமிய சமுதாயத்தை நடுத்தெருவிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நமக்கு எதிராக இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். இது நம்ம ராஜ்யசபாவுக்கு போகும், அதுக்கப்புறம் ஜனாதிபதி ஒப்புதலுக்கு போகும், அங்க வந்து ரத்தாக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி எல்லாமே இவங்க இந்துத்துவ சிந்தனை கொண்டவர்கள் தானே. இந்த சட்டம் முஸ்லிம்களுக்கு எதிராக நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொன்னால் நமக்கு எதிராக தீட்டப்படக்கூடிய இந்த சதி வலைகளை ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் நாம் கொண்டு செல்ல வேண்டும். நம் மீது நல்லெண்ணம் கொண்டுள்ள மாற்று மத சகோதரர்களுக்கும் நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதில்தான் நம்முடைய வெற்றி இருக்கிறது என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.